சொல்லுமா, எந்த காலேஜ் கிடைச்சது உங்களுக்கு? எங்க இருக்கு? புதுக்கோட்டை. நீங்க ஆமா, எந்த காலேஜ் சொன்னாங்க? என்ன கொடுத்தாரு? என்ன கொடுத்தாரு? தம்பி எங்க? பசங்க இங்க வாப்பா, வாங்க தம்பி எங்க?
பின்னாடி பின்னாடி நிக்கிறாங்கண்ணே தம்பி, முன்னாடி வாடா.
வா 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 வா. அவனை விடுங்க. நான் ஸ்வீட்டும் கொடுத்துடலாம் எல்லாத்துக்கும். எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் ஸ்வீட் பாக்ஸ்.
தம்பி எந்த காலேஜ் சொல்லுங்க?
பேச
ஸ்வீட் எல்லாரும் ஸ்வீட் வாங்கிக்கோங்க ஐயா. நான் எல்லாத்தையும் ஒன்றா நிற்க வச்சு ஃபோட்டோ.
குரு போட்டோ
ரெண்டு பேரும் நீங்க வந்து தம்பி, நான் அண்ணன் போயிடுறேன். நீங்கிட்ட வந்து பசங்க ரெண்டு பேரும் பசங்க கிட்ட வந்துருங்க.
பசங்க ரெண்டு பேரும் இந்த சைடு வந்து தம்பி, இந்த சைடு வந்து அமைச்சர் மருத்துவம், அமைச்சர் மருத்துவம், அமைச்சர் மருத்துவம். இது அப்படியே காட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தம்பி, தள்ளி வாயா. அண்ணன் வந்து காட்டுங்க, செத்த காமிங்க.
ஏழை மாணவர்கள் மருத்துவ கனவை நிறைவேற்றிய எடப்பாடியார், ஏழை மாணவர்கள் மருத்துவ கனவை நிறைவேற்றிய எடப்பாடியார், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்த தந்த எடப்பாடியார், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தந்த எடப்பாடியார், மக்களின் முதல்வர் எடப்பாடியார், மக்களின் முதல்வர் எடப்பாடியார், சேலத்து சிங்கம் எடப்பாடியார்.
உட்கார் தம்பி, உட்காரா. சேர்த்து உட்கார். தினேஷ் அண்ணன் சேர்த்து உட்கார.
சென்றாக வரணும்.
ஆமா, எந்த லோகோண்ணே?
ஓகே ஓகே ரைட்டா? மேராஜ் நான் போகணும், மேரேஜுக்கு
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அஞ்சு பேர் நான் அரசு பள்ளியில்
ஓகேவா தலைவர் சொல்லிட்டல?
இருபத்தெட்டு.
ஏய், சும்மா பண்ணாத. செய்தியாளர்களை சந்திக்கிறார்,
ஆரம்பிக்கலாமா?
செய்தியாளர்களை சந்திக்கிறார்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்ற கனவு, அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளி படிக்கின்ற ஏழை நடுத்தர மாணவருடைய கனவை நனவாக்கின்ற விதமாக உள் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அளித்து அதன் மூலமாக இதுவரை மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஏழு புள்ளி ஐந்து உள் இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று அந்த கனவை நனவாக்கிய அரசு அம்மாவுடைய அரசு. இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி எட்டு பேர் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்றைக்கு மருத்துவராக மருத்துவராகக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கின்றோம். இப்பொழுது ஒரே பள்ளியில் ஐந்து பேர் இன்றைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் இப்பொழுது இந்த நிகழ்ச்சி வாயிலாக ஆறு பேர் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிலே தேர்வு செய்து உங்கள் முன் அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உங்க ஆட்சி காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது.
உங்க மனசுக்கு எப்படி சார் இருக்கு?
மாணவ மாணவிகள் உங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம உங்களுடைய மனநிலை எப்படி சார் இருக்கு?
ஆகவே இது ஒரு மாணவருடைய கனவை நனவாக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பாக அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் சுமார் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் படிக்கிறாங்க. அப்படி நாற்பத்தி ஒரு சதவீதம் படிக்கின்ற மாணவருடைய கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை நான் கொண்டு வந்தோம். நான் அம்மாவுடைய அரசு நான் இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் வெறும் ஒன்பது பேர் தான் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவர் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவை இந்த நிலையை மாற்ற வேண்டும். கிராமப்புறத்திலிருந்து நகரப்புறத்தில் வரை அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்ற நிலை இருந்தது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த ஏழை மாணவருடைய கனவு அதிமுக அரசாங்கத்தின் மூலமாக இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீட்டின் மூலமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
புதுக்கோட்டை உள்ளிட்ட ஏழு மாவட்ட விவசாயிகள் கனவு திட்டம் காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம் உங்க ஆட்சி காலத்துல நிதி ஒதுக்கீடு செஞ்சு மராமத்து பணி தொடங்கிருக்கீங்க. அந்த திட்டம் என்ன எங்க போவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க, காலதாமதப்படுத்துறாங்க குற்றம் சாட்டுறாங்க.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும் நீர் மேலாண்மைக்கு முதலிடம் கொடுத்தோம். இன்றைக்கு நேற்றைக்கு கூட பிரதமர் பேசியிருக்கார், இந்திய நாட்டினுடைய நீர் வளம் நாலு சதவீதம் தான். அப்படி என்றால் நீர் பற்றாக்குறை மாநிலம் நம்முடைய மாநிலம். ஆகவே அந்த நீரை சேமித்து விவசாயத்துக்கு அளிக்க வேண்டும், குடிநீருக்கு அளிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே காவிரி குண்டாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணினார்கள். அவருடைய எண்ணத்தை நான் முதலமைச்சர் இருந்தபோது அம்மாவுடைய அரசு நிறைவேற்றி கொடுத்தோம். மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீராக வெளியேறுகின்ற போது அந்த நீர் வீணாக போய் கடலிலே கலக்கின்றது. அப்படி கடலில் கலக்கின்ற அந்த நீரை இந்த வறண்ட பகுதியில் சுமார் ஐந்து மாவட்டம், நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், இன்றைக்கு ராமநாதபுரம், இப்படி வறண்ட பகுதியில் இருக்கின்ற ஏரிகள் நிரப்புகின்ற பொழுது நிலத்தடி நீர் உயர்ந்து வேளாண்மைக்கு தேவையான நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்கும். இந்த வறண்ட பகுதியில் இருக்கின்ற இந்த தொழிலாளிகளுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அப்படி ஒரு நீண்டகால திட்டத்தை தான் நாங்கள் உருவாக்கி முதற்கட்டமாக எழுநூறு கோடி ரூபாயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் இந்த திட்டத்தையே நான் துவக்கி வச்சேன். இந்த திட்டத்தினுடைய மதிப்பு பதினாலாயிரம் கோடி. முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் முதல் துவக்கணும். இது விவசாயிகளுடைய மிகப்பெரிய திட்டம், விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமாக இருக்கின்ற திட்டம். வறண்ட பயிர்க்கின்ற விவசாயிகள் பசுமையை நிறைந்த பகுதியாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக நானும் ஒரு விவசாயி என்ற அடிப்படையிலே விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அதை முழுமையாக அகற்ற வேண்டும் என்ற காரணத்தினாலே அந்த விவசாயிக்கு நீர் முக்கியம். உடலுக்கு உயிர் எப்படி முக்கியமோ அதுபோல விவசாயிக்கு நீர் முக்கியம். அந்த நீரை உபரி நீராக வெளியேறி கடலிலே கலக்கின்ற அந்த காவிரி நீரை இந்த பகுதிக்கு திருப்பி விட்டு இந்த ஐந்து மாவட்டமும் ஒரு பசுமையான ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். இந்த மாவட்ட மக்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும். விவசாயிகளுக்கு தேவை நீரை கொடுக்க வேண்டும், குடிப்பதற்கு தேவை நீரை கொடுக்க வேண்டும், விவசாய தொழிலாளிக்கு ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் அடிப்படையில் தான் திட்டத்தை துவக்கணும். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் என்ற காரணத்திற்காகவே அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மீண்டும் அம்மாவுடைய அரசு அமையும், அமைகின்ற பொழுது இந்த திட்டம் தொடரும்.
சார், உள்ளாட்சி உள்ளாட்சி தேர்தலுக்கான நோட்டிபிகேஷன்.
ரெண்டாயிரத்தி சங்கரன் கோயில அதிமுக நிர்வாகி வெள்ளியப்பன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. சங்கரன் கோயில் அருகே அதிமுக நிர்வாகி வெள்ளியப்பன் என்பவர் இப்போ காலையில வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இப்ப சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் எப்படி இருக்கு?
நான் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நான் பேட்டி கொடுக்கும்போதும் சரி, எனது அறிக்கையின் வாயிலாக சரி, சட்டமன்றத்திலையும் நான் தெளிவாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றேன். விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி அமைத்து சுமார் நாற்பது மாத காலம் ஆகிறது. இந்த நாற்பது மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் கொலை நடக்காத நாளே கிடையாது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. நாங்களும் தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக சுட்டி காட்டிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த விடியா திமுக ஆட்சியில் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் இந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தில், ஒரு பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிய அரசு இந்த அரசு. அரசியல்வாதிக்கும் பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்குமே பாதுகாப்பு இல்லை.
Sir AIADMK sir AIADMK ஆட்சி காலத்துல
sir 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மெகா கூட்டணி அமைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான முயற்சி எடுத்திருக்கீங்களா? என்னென்ன க- கட்சி வந்து இணைய போகுது உங்க கூட்டணியில?
இன்னும் வந்து எங்களுக்கு பத்தொன்பது மாதம் இருக்குது தேர்தலில், பத்தொன்பது மாத காலம் இருக்குது. இந்த பத்தொன்பது கால மாத காலத்தில் எப்படி கூட்டணி பேசுவோம்? எல்லாமே தேர்தல் அறிவித்த பிறகு தான் கூட்டணி அமையும். தேர்தலை நோக்கித்தான் எல்லா கட்சியுமே வரும். இப்போ இருந்து கூட்டணி அமைங்கிறது சாத்தியம் குறைவு.
சார் அதிமுக ஆட்சி கால
இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சிறந்த கூட்டணி அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அண்ணா திமுக தலைமையிலே ஆட்சி அமையும்.
சார் அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க வெளிநாடுகளுக்கு முதலீடு கூப்பிடும்போது வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டாரு எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அப்ப இப்ப கேட்கும்போது அது மரபு இல்லைன்னு சொல்றாரு. அது அது என்ன சார் அர்த்தம்?
அதாவது இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இன்றைக்கு மனிதனுக்கு இரண்டு கண்ணை போல ஒரு தொழிற்சாலைகள் நிறைந்த மாநிலமாக இருக்கணும். அதனால தான் வேலைவாய்ப்பு கிடைக்கும் மக்களுக்கு, இளைஞர்களுக்கு கிடைக்கும், பொருளாதார உயரும். அதே போல் வேளாண்மை சிறக்க வேண்டும். ஆக இரண்டும் தான் முக்கியம் ஒரு நாட்டிற்கு. வேளாண்மையும் சிறக்க வேணும், உணவு பஞ்சம் இருக்காது. அதே போல் வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும், பொருளாதாரம் இன்றைக்கு ஏற்றம் பெற வேண்டும். அப்படின்னா தொழிற்சாலை வேண்டும். இரண்டும் முக்கியமாக இருக்கின்ற காரணத்தால் தான் இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதே இரண்டு துறைக்கும் முன்னுரிமை கொடுத்தாங்க. அம்மா இருக்கின்ற பொழுதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொழில் முதலீட்டார் மாநாட்டை கொண்டு வந்தாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டது. அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம். முந்நூற்றி நாலு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அது மட்டும் வெளிநாடு போகின்ற பொழுது வெளிநாட்டில் நிறைய பொழி நாங்கள் முதலீட்டை ஈர்த்தோம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அந்த பணியெல்லாம் முதற்கட்ட பணிகளாக இருந்தது. அதுக்கு நில எடுப்பு மற்ற அதுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான முதற்கட்ட பணிகள்லாம் துவங்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் வந்தது, இவர்கள் ஆட்சி வந்திருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய அரசு இருக்கின்ற பொழுது வெள்ளை அறிக்கை கேட்டார். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் திரு ஸ்டாலின், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். பத்திரிகைகள் தான் வருது, ஊடகத்தில் தான் வருது, அறிக்கையின் வாயிலாக தான் வருது. இத்தனை லட்சம் கோடி வாங்கினா அத்தனை லட்சம் கோடி நாங்கள் தொழில் முதலீட்டு ஈர்த்தினோம். அதுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம். நான் மட்டும் இல்லை, எல்லா எதிர்க்கட்சி தலைவரும் கேட்குறாங்க, நீ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கு எவ்வளவு நிதி பெறப்பட்டது, நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது, எந்தெந்த தொழிற்சாலை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது, அதன் மூலமாக எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கும், அதையெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கையின் மூலமாக அறிவிக்கப்பட்டால் மக்கள் தெரிந்து கொள்வார்கள். அதற்காக தான் நாங்கள் கேட்குறோம்.
அது மரபு இல்லைன்னு சொல்றாரு சார், வெள்ளை அறிக்கை விடுறது மரபு.
இதில் என்ன மரபு? இது வெளிப்படைத்தன்மை தானே. நீங்கள் தானே வெளிப்படையாக பேசிட்டு இருக்கிறீங்களே. ஒவ்வொரு முறையும் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க, அறிக்கை வெளியிடுறீங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் தொழில் புரட்சிங்கிறீங்க, அதிகமான தொழில் கொண்டு வந்துங்கிறீங்க, அதிகமான வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்த உருவாக்கி தருங்கிறீங்க. அதையெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் நாங்கள் இதை குறிப்பிடுறோம். இது வெள்ளை அறிக்கையின் மூலமாக வெளியிட்டால் மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. இப்படிப்பட்ட கேள்வியே எழாது.
உள்ளாட்சி தேர்தலுக்கான
சார், நடிகர் விஜயோட மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்காம காவல்துறை காலம் தாழ்த்தி வர்றாங்க. தமிழக அரசு காலம் தாழ்த்துதான்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அதே கட்சி ஆரம்பித்து மாநாடு நடத்தினால் அதுக்கு முறையாக அனுமதி கொடுப்பது மரபு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை எல்லாருக்கும் அனுமதி கொடுத்தோம். அத்தனை போராட்டம், ஆயிரக்கணக்கான போராட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் நடைபெற்றது. எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்தோம். இது ஜனநாயக நாடு. அவருடைய உரிமைகளை கோருவதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. அந்த அடிப்படையில் யாரெல்லாம் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தோம் கொடுத்தோம். யாரெல்லாம் மாநாடு நடத்த வேண்டும் இருக்காங்களோ காவல்துறை அனுமதியோடு, அதுவும் பாதுகாப்போடு நாங்களாம் அனுமதி கொடுத்தோம். ஆனால் அந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவருடைய பிறந்தநாள் வருகின்ற பொழுது நாங்கள் பொதுக்கூட்டம் போடுறோம், அதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு பயம். இந்த ஆட்சியில் எல்லாம் ஊழல், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதையெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு போயின்னு சொல்லி தான் இன்றைக்கு பொதுக்கூட்டத்தை கூட அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. அப்படியே பொதுக்கூட்டம் நடத்தினாலும் அந்த பொதுக்கூட்டம் நடத்துகின்ற எங்கள் கட்சி நிர்வாகி மீது வழக்கு போடுறாங்க. சில நேரத்தில் நீதிமன்றம் போய் இந்த பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி வாங்கி தான் கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கு
இப்படிப்பட்ட நிலைமை தான் இன்றைக்கு தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி நடந்து கொண்டிருக்கு.
உங்களுக்கு அனுமதி கொடுக்காட்டி ஓகே, நீங்க பலம் வாய்ந்த எதிர்கட்சி. இப்ப விஜய் புதுசா அரசியலுக்கு வர்றாரு.
ஐயா, நாட்டில் எல்லாம் சமந்தான். நீங்கள் நாங்கள்லாம் வேறுபாடெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கிறது தானே இவ்வளோ பேருக்கு நாங்கள் நாங்கள் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது எவ்வளவு போராட்டம் நடைபெற்றதுன்னு நாட்டுக்கே தெரியும். இந்தியாவிலேயே அதிகமாக போராட்டத்தை சந்தித்த அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம்.
இல்ல விஜயை பார்த்து திமுக பயப்படுதா?
ஆக ஒரு அதாவது பயப்படுறது பயப்படுறதுங்களாம் அடுத்தது, முறையாக கொடுக்க வேணும், அதுதான் முக்கியம்.
உள்ளாட்சி தேர்தலுக்கான முதல்கட்ட பணிகள் பூர்வாங்க பணிகளை வந்து மாநில தேர்தல் ஆணையம் தொடங்கியிருக்கு. அதிமுக உள்ளாட்சி தேர்தலை சந்திப்பதற்கு தயாரா இருக்காங்க.
நிச்சயமாக தயாரிக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளாட்சி தேர்தல் இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தல் இருந்தாலும் சரி, எந்த தேர்தல் வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
சார், மகா
பாஜக அன்பான அழைப்பு கொடுக்குது உங்களுக்கு, அதை ஏன் மறுக்கிறீங்க? தன்மானம் தான் முக்கியம்னு சொல்றீங்க.
சார், எல்லாம் பேசி முடிஞ்ச கதை. மீண்டும் மீண்டும் அதையும் திருப்பி திருப்பி அரைச்சமாகவே அரைக்க வேண்டிய அவசியம்
சார்
சார் அதிமுக
இல்லை.
மகாவிஷ்ணு பிரச்சனையில தமிழக அரசோட செயல்பாடு, மகாவிஷ்ணு இந்த சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணுவோட பிரச்சனையில தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு?
நான் ஏற்கனவே இதை பற்றி நான் தெளிவாக நான் வந்து ட்விட்டர்லையும் போட்டேன், அங்கே வந்து கோயில்பட்டியில் நிருபர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன்.
இல்ல, இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்காங்க.
தாங்க தெளிவாக சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே இது குறித்து ஊடக நண்பர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன்.
சார் அதிமுக ஒண்ணு சேர்க்கறதுக்கா திவாகரன் முயற்சி சொல்றாரு சார்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகைகளுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள்.
சார் அதிமுக
என்ன அனைவரும் சிறந்த முறையில் கல்வி பெற்று மக்களுக்கு சேவை செய்ய
ஒரு போட்டோ ஒரு போட்டோ.
இல்ல லைவ் போய்க்கிட்டு இருக்குன்னா.
போறதுக்கெல்லாம் இங்க ஓடிடுவாங்க.